அண்மை செய்தி. cuddalore மாவட்டம் வடலூரில் தனியார் பள்ளி நிர்வாகத்தின் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். விளையாட்டு பயிற்சியின் போது தலையில் ஈட்டி பாய்ந்து மாணவன் மூளைச்சாவு அடைந்த விவகாரத்தில் நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். விவரங்களை செய்தியாளர் தேவநாதன் வழங்கி கேட்கலாம். தேவநாதன் வணக்கம். இது பற்றிய மேலும் விவரங்கள் என்ன? தற்போது பள்ளி நிர்வாகத்திலிருந்து ஏதேனும் பதில் வழங்கப்பட்டிருக்கிறதா?
வடலூர் பார்வதிபுரம் பகுதியைச் சேர்ந்த திருமுருகன் என்பவர் நெய்வேலியில் உள்ள தனியார் தொழிற்சாலையில தொழிலாளியாக பணிபுரிந்து வருகிறார். இவருடைய 15 வயது மகன் கிஷோர் வடலூரில் உள்ள STC matric பள்ளியில 10ஆம் வகுப்பு படிச்சிட்டு இருக்காரு. கடந்த 24ஆம் தேதி பள்ளிக்கு சென்ற இவர் பள்ளியில் மாலை பள்ளி முடிந்து விளையாட்டு பயிற்சியில் ஈடுபட்டிருந்திருக்கிறார். அப்போது அதே பள்ளியின் மைதானத்தில் ஈட்டி எறிதல் பயிற்சியும் நடைபெற்று வருகிறது. ஒரு மாணவன் வீசிய ஈட்டியானது கிஷோரின் தலையில் வந்து பாய்ந்து விடுகிறது. உடனடியாக அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுகிறார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சையானது அளிக்கப்பட்டு புதுச்சேரி மற்றும் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சையானது அளிக்கப்படுகிறது. அவர் இறுதியாக நேற்று முன்தினம் விழுப்புரம் முண்டியம்பாக்கத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு வரப்படுகிறார். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் மூளைச்சாவு அடைந்து விட்டதாக தெரிவித்து விட்டனர். இதன் காரணமாக அவர் மூளைச்சாவு அடைந்த நிலையில் தற்போது அங்கு, அதாவது விழுப்புரம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சிகிச்சையில இருக்காரு. இந்த நிலையில தான் அவர் அந்த மாணவனுடைய தந்தை திருமுருகன் வந்து வடலூர் காவல் நிலையத்துல புகார் அளிச்சிருந்தாரு. அந்த புகாரின் அடிப்படையில வடலூர் போலீசார் வந்து வழக்கு பதிவானது செஞ்சிருக்காங்க. அதாவது பள்ளி நிர்வாகி மற்றும் விளையாட்டு ஆசிரியர் மீது அந்த வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த பள்ளிக்கு என விளையாட்டு ஆசிரியர் இல்லாத நிலையில் பொறுப்பு விளையாட்டு ஆசிரியராக செயல்பட்டவர் மீது தற்போது அந்த வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருக்கு. BNS சட்டத்தின்படி 125 பிரிவின் கீழ் வந்து இந்த வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது மற்றவர்களின் உயிருக்கு அல்லது தனிப்பட்ட பாதுகாப்பிற்கு ஆபத்தை விளைவிக்கும் அந்த சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விளையாட்டு பொறுப்பு ஆசிரியராக செயல்பட்டவரிடம் தற்போது போலீசார் விசாரணை மேற்கொண்டு இருக்காங்க. இன்று அந்த மாணவனுடைய உறுப்பு தானம் செய்வதற்கு பெற்றோர்கள் ஒப்புக்கொண்டார். அவருடைய உறுப்புகள் தானமாக பெறப்பட்டு பின்பு அந்த உடலானது ஒப்படைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது குறித்து தற்போது மருத்துவக் கல்லூரி நிர்வாகத்துடன் பெற்றோர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி தேவநாதன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.